என் மீது வீண் பழி, கம்பன்பிலவிடம் கண்ணீர் விட்ட பிள்ளையான். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகளின் போது தான் யார் மீதும் பழியை சுமத்தவில்லை அல்லது காட்டிக் கொடுப்புகளை செய்யவில்லை என்றும் அப்படி செய்வதாக சொல்லிக் கூறி பலர் கைது செய்யப்படவுள்ளதாக சமூக ஊடகங்களில் வந்த செய்திகள் தவறானவை என்றும் கிழக்கு மாகாண முன்னாள் அமைச்சரும் முன்னாள் இராஜாங்க அமைச்சருமான பிள்ளையான் எனப்படும் சந்திரகாந்தன் தெரிவித்துள்ளார். நேற்று அவரை பார்வையிட்ட சட்டத்தரணி உதய கம்பன்பிலவிடம் அவர் இவ்வாறு தெரிவித்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. உதய கம்பன்பில பிள்ளையானை சந்திக்கும் போது அரசாங்கத்தின் பழிவாங்கல்கள் குறித்து பிள்ளையான் ஆழ்ந்த கவலையை கண்ணீருடன் வெளியிட்டு இலங்கை ஆட்சியாளர்கள் தன்னை நன்றாக பயன்படுத்திவிட்டு இப்போது கைவிட்டு விட்டார்கள் என்றும் கவலையுடன் தெரிவித்துள்ளார். குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணைகள் குறித்தும் இப்போது எடுக்கப்பட்ட நடவடிக்கைகள் குறித்தும் கம்பன்பிலவுக்கு விளக்கமளித்த பிள்ளையான் அரச சாட்சியாளராக மாறி ஒப்புதல் வாக்குமூலம் அளிக்குமாறு தமக்கு அழுத்தங்கள் வழங்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். கடத்தல் விவகாரம் தொடர்பில் தாம் கைது செய்யப்பட்ட போதிலும் இப்போது ஈஸ்டர் ஞாயிறு தின தாக்குதல் சம்பவத்தை தன்னுடன் கோர்ப்பதற்கு விசாரணையாளர்கள் நடவடிக்கை எடுத்து வருவதாகவும் உதய கம்பன்பிலவிடம் தெரிவித்திருக்கிறார். ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் விசாரணை நடத்தப்பட்ட போதும் அது குறித்து தனக்கு எதுவும் தெரியாது என கூறும் பிள்ளையான் இந்த சம்பவம் தொடர்பில் தான் சிலரை காட்டிக் கொடுத்து விட்டதாகவும் இதனால் சிலர் கைது செய்யப்படவுள்ளதாகவும் வெளிவந்துள்ள தகவல்கள் முற்றுமுழுதாக இதன்போது நிராகரித்துள்ளார். அரசாங்கத்தின் விசாரணைகள் அரசியல் ரீதியாக மேற்கொள்ளப்படுவதாகவும் போர்க்காலத்தில் தன்னை நன்கு பயன்படுத்திய இதே தரப்பினர் தற்போது அரசியல் காரணங்களுக்காக தன்னை பழிவாங்குவதாகவும் இது தொடர்பில் ஜனநாயகத்தை விரும்பும் தரப்பினர் கவனம் செலுத்த வேண்டும் எனவும் அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். தனது விசாரணை அறையில் உறங்குவதற்கு கூட ஒழுங்கான வசதிகள் இல்லை என்றும் தரையில் படுத்து உறங்க வேண்டிய நிலை இருப்பதாகவும் உதய கம்பன்பிலவிடம் சுட்டிக்காட்டிய போது அங்கு பாதுகாப்புக்கு நின்றிருந்த போலீசாரை இந்த விடயத்தில் கடிந்து கொண்ட கம்பன்பில உள்நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வந்த உதவிய பிள்ளையானுக்கு இப்படியான அநீதிகளை செய்வது நியாயமா? இப்படியானவருக்கு படுக்கை வசதி கூட செய்யாமல் இருப்பது மோசமான நடவடிக்கை இல்லையா என கேள்வி எழுப்பியுள்ளார். எவ்வாறாயினும் இந்த விவகாரம் குறித்து பிள்ளையானிடம் கேட்டு அறிந்து கொண்ட உதயன் கம்பன்பில இது தொடர்பில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ள உள்ளதாக தெரிவித்துள்ளார். பிள்ளையானின் சட்டத்தரணி என்ற வகையில் அவரை அடிக்கடி பார்த்து நீதிமன்ற செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கான திட்டங்களை வகுத்துள்ளதாக இதன்போது கம்பன்பில உறுதியாக தெரிவித்துள்ளதாக அறிய முடிகிறது.
கம்பஹாவில் துப்பாக்கிச் சூடு. கம்பஹா பேருந்து நிலையத்துக்கு அருகில் நேற்றிரவு துப்பாக்கிச் சூடு ஒன்று நடத்தப்பட்டுள்ளது. உந்துருளியில் வந்த இருவர் இந்த துப்பாக்கி பிரயோகத்தை மேற்கொண்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சிறிய ரக பாரவூர்தியொன்றை இலக்கு வைத்து இந்த துப்பாக்கி பிரயோகத்தை இவர்கள் மேற்கொண்டுள்ளனர். துப்பாக்கி பிரயோகத்தின் போது பாரவூர்தியில் இருந்த இருவரும் அருகில் உள்ள வர்த்தக நிலையம் ஒன்றில் பாதுகாப்பாக தஞ்சமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. குறித்த சம்பவத்தில் எவருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என காவல்துறை தெரிவித்துள்ளது. துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட இருவரும் தப்பிச் சென்றுள்ளனர். சம்பவம் தொடர்பிலான மேலதிக விசாரணைகளை கம்பஹா காவல்துறையினர் முன்னெடுத்து வருகின்றனர். உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்று அஞ்சல் திணைக்களத்திடம் ஒப்படைப்பு. எதிர்வரும் மே மாதம் 6ஆம் திகதி நடைபெறவுள்ள உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வாக்காளர் அட்டைகள் இன்றைய தினம் அஞ்சல் திணைக்களத்திடம் ஒப்படைக்கப்படவுள்ளன. அதன்படி வீடுகளுக்கு சென்று வாக்காளர் அட்டைகளை விநியோகிக்கும் பணிகள் நாளை முதல் ஆரம்பிக்கப்படும் எனவும், குறித்த பணிகள் எதிர்வரும் 29ஆம் திகதி வரை முன்னெடுக்கப்படும் எனவும் தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake தெரிவித்துள்ளார். எதிர்வரும் ஞாயிற்றுக்கிழமை வாக்காளர் அட்டையை விநியோகிப்பதற்கான விசேட நாளாக ஒதுக்கப்பட்டுள்ளது. திட்டமிட்டபடி மே மாதம் 6ஆம் திகதி சுமார் 250 உள்ளூராட்சி மன்றங்களுக்கான தேர்தல்கள் நடைபெறவுள்ளது. அதேவேளை தடை உத்தரவுகள் பிறப்பிக்கப்பட்ட உள்ளூராட்சி மன்றங்கள் தொடர்பான எதிர்கால நடவடிக்கைகள் குறித்து வழக்கின் விசாரணைக்கு பின்னர் தீர்மானம் எடுக்கப்படும் என தேர்தல்கள் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதனிடையே உள்ளூராட்சி மன்ற தேர்தலுக்கான வேட்புமனுக்கள் நிராகரிக்கப்பட்டமைக்கு எதிராக ஏதேனும் சட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தால் குறித்த மனுக்கள் மற்றும் நீதிமன்ற தீர்ப்புகளின் பிரதிகளை அனுப்புமாறு தேர்தல்கள் ஆணைக்குழு அறிவுறுத்தியுள்ளது. அவற்றை உரிய மாவட்ட தெரிவத்தாட்சி அலுவலகங்களுக்கு சமர்ப்பிக்குமாறு அந்த ஆணைக்குழு அரசியல் கட்சி செயலாளர்கள், அங்கீகரிக்கப்பட்ட பிரதிநிதிகள் மற்றும் சுயேட்சை குழுக்களின் தலைவர்களை கோரியுள்ளது. கடந்த 14 நாட்களில் வீதி விபத்துக்களால் 37 பேர் பலி. இந்த மாதத்தின் கடந்த 14 நாட்களில் வீதி விபத்துக்களால் 37 பேர் உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த விபத்துகளில் 99 பேர் படுகாயமடைந்ததாகவும் 335 பேர் சிறு காயங்களுக்குள்ளானதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதற்கிடையே நேற்று மற்றும் நேற்று முன்தினம் நாட்டின் வெவ்வேறு பகுதிகளில் இடம்பெற்ற வாகன விபத்துகளில் 7 பேர் பலியாகியுள்ளனர். எல்பிட்டிய, எதிமலே, பிட்டிகல, மிகிந்தல, குருநாகல் மற்றும் அகங்கம ஆகிய பகுதிகளில் குறித்த விபத்துக்கள் பதிவாகியுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இதேவேளை புதுவருட காலப்பகுதியில் இடம்பெற்ற விபத்துகளில் காயமடைந்த 412 பேர் கொழும்பு தேசிய வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக அந்த வைத்தியசாலையின் அவசர சிகிச்சை பிரிவின் வைத்தியர் இந்திக ஜெயகொட தெரிவித்துள்ளார். குறித்த காலப்பகுதியில் பட்டாசு விபத்துகளால் காயமடைந்தவர்களின் எண்ணிக்கை கடந்த வருடங்களுடன் ஒப்பிடுகையில் குறைவடைந்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
மகியங்கனையில் துப்பாக்கிச் சூடு, ஒருவர் கைது. மகியங்கனை கெவல்விஸ்ஸ பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டு சம்பவத்தில் காயமடைந்த நபர் தொடர்ந்து மகியங்கனை ஆதார வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். மகியந்தன தம்பராவ பகுதியைச் சேர்ந்த 51 வயதுடைய ஒருவரே சம்பவத்தில் காயமடைந்துள்ளார். இரு தரப்பினருக்கு இடையிலான வாக்குவாதம் முற்றிய நிலையில் இந்த துப்பாக்கிச் சூடு நடத்தப்பட்டுள்ளது. குறித்த சம்பவம் தொடர்பில் 55 வயதுடைய ஒருவர் சம்பவத்துக்கு பயன்படுத்தப்பட்டதாக கருதப்படும் துப்பாக்கியுடன் கைது செய்யப்பட்டதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள எஸ்எல் தமிழ் வலையொலி பக்கத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.